அனைவருக்கும் வணக்கம். நமது சத்சங்க ஆத்ம குருகுலத்தில் அனுபவத்தை மற்றவருக்கு கொடுக்க முடியாது அல்ல பகிர முடியாது என்று சொல்கிறோம். ஆனால் நாம் ஒரு நல்ல தேநீர் கடையாக பார்த்து சென்று அந்த தேநீரை குடித்து அனுபவிக்கிறோம். அதே கடையில் நம்மை ஒத்த பத்து பேர் அல்லது இருபது பேர் அதே தேநீரை குடிக்கிறார்கள். அவர்கள் அனுபவம் நமது அனுபவம் நன்றாக இருக்கிறது அல்லது ஒத்துப்போகிறது. அதனால் அந்த கடையில் நாம் தேநீர் குடிக்கிறோம். நான் பிறரிடம் அதை சொல்கிறேன், அவர்களும் சென்று குடித்து பார்த்து தேநீர் நன்றாக இருந்தது என்று சொல்கிறார்கள். அந்த அனுபவத்தை நான் பெற்ற அதே அனுபவத்தை தான் அவர்களும் பெறுகிறார்கள். அவ்வாறு இருக்க ஏன் அனுபவத்தை பகிர முடியாது?
சரவணன், உங்களுக்கு உண்டான உங்களுக்கு கேள்விக்கான பதில் அந்த நேரடியாக சொல்லிடுறேன். அந்த டீ கடையில் வந்து டீ நல்லா இருக்குன்னு ஒருத்தருக்கு கைடு பண்ணலாம். ஆனால் டீ என் டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு அதை நீங்கள் வந்து இன்னொரு ஆள்கிட்ட வந்து சொ பகிர முடியாது. ஏன்னா டீயோட டேஸ்ட்டு உங்களுக்கு ஒரு மாதிரியும் அடுத்தவங்களுக்கு வேறு மாதிரி கூட இருக்கலாம். உங்களோட முழு டேஸ்ட்டையும் உங்களோட அதாவது துவர்ப்பு, அதில் உள்ள இனிப்பு, அதில் உள்ள சூடு எல்லோரும் வந்து இன்னொருத்தவங்க வார்த்தையில் எத்தனை பக்கம் பக்கமாக விவரித்தாலும் அவங்க அதை அந்த அனுபவத்தை அவங்க பெற மாட்டாங்க. அந்த வார்த்தைகள் வந்து அனுபவத்தை கொடுக்காது. அவங்க ஒரு சிப்பு அந்த டீயை குடிச்சு பார்த்தாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த அனுபவம் அந்த ஒரு செகண்டில் கிடச்சிரும். நீ வார்த்தையில் பக்கம் பக்கம் நாள் முழுக்க விவரித்தாலும் அவங்க அந்த டீ குடித்த அனுபவத்தை அவங்க பெற முடியாது. பதில் போதலைன்னா மறுபடியும் சொல்லுங்கள், இன்னும் விவரிக்கலாம். ஓகே, நன்றி.
இப்போது அனுபவம் எப்பயுமே சுக அனுபவம் இல்லை துக்க அனுபவமாக இருக்கும். இப்போ சுகம் துக்கன்றதை டிசைட் பண்ணுறது எப்படி? நம்மளுக்குள்ளே இருக்கிற விருப்பு வெறுப்பு ஆசை, அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. உதாரணத்துக்கு நான் ஒரு படம் பார்த்து ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், இந்த படம் பாருங்கள் நல்லா இருக்குது. அப்போ அவர் பார்த்துட்டு என்னங்க இதெல்லாம் ஒரு படம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்னோடய அனுபவம் வந்து எனக்கு அது சுகம் கொடுத்துச்சு, ஆனால் அவருக்கு அது பிடிக்கல, ஒரு வெறுப்பு கொடுத்துச்சு. அப்போது இந்த அனுபவம் ரெண்டு பேருக்கும் ஒரே இதுதான் நடந்தாலும், ஒரே விஷயத்தை தான் அவங்க பார்த்தாலும் அது துன்பமாக இல்லை சுகமாக இருக்கிறது அவங்களுக்குள்ளே இருக்கிற விருப்பு வெறுப்பு.
சரவணன், உங்கள் அனுபவமாக ச பகிர முடியுமாங்கிற கேள்விக்கு நீங்கள் அனுபவத்தை கொடுத்தீங்களா? நீங்கள் டீ குடித்த அனுபவத்தை கொடுத்தீங்களா? அல்லது டீ குடித்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்களா? இல்லை டீ குடித்ததுனால டீ குடித்த அனுபவத்தினால பெற்ற அறிவை பகிர்ந்துக்கிட்டீங்களா? அறிவை கொடுத்தீங்களா? யோசித்து பார்த்தீங்கன்னா நம் அனுபவத்தினால பெற்ற அறிவை தான் கொடுக்க முடிஞ்சிருக்குது, அனுபவத்தை பகிர முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அனுபவங்கிறது நான் பிரத்யக்ஷமாகவோ சாட்சியாகவோ என்னோடய ஐம்புலன்களை பயன்படுத்தியோ இல்லை சாட்சி அனுபவமாகவோ கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் ஏன் நேரடியாக என் புலன்களை பயன்படுத்தி தான் நான் ஒரு அனுபவத்தை பெற முடியும். அது என்னோடய தொடு உணர்வுலையோ, சுவை உணர்வுலையோ, காட்சியிலையோ, சப்தத்திலேயோ, வாசனையிலையோ, இல்லாட்டி எனக்கு வர வலியிலையோ. என் வலி உங்களுக்கு என்ன தெரியும், என் வலியை நீங்கள் பகிர்ந்துக்கோங்க டாக்டர் அப்படின்னா நம்ம அனுபவத்தை அப்படி கொடுக்க முடியாது. அது அனுபவம் தான். ஆனால் அறிவை பகிர்ந்துக்கலாம். இந்த வலி வந்தால் இந்த மாத்திரையை சாப்பிட்லாம், எனக்கு இப்படி வலி வந்தது, அதுக்கு இது ஒரு தீர்வு இருக்குது, இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்களேன் அப்படின்னு உங்கள் அனுபவத்தினால பெற்ற ஒரு அறிவை நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி தான் நீங்கள் டீ குடித்த நல்லா இருக்குது, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, அது ரொம்ப அது அனுபவிச்ச நல்லா இருந்தது, நீங்களும் அந்த அனுபவத்தை பெறணும் பெறணும்னு தான் சொல்லியிருக்கீங்க தவிர அனுபவத்தை வாங்கிக்கோங்கன்னு நீங்கள் பகிரலை, கொடுக்கலை. நீங்கள் அறிவை கொடுத்துட்டீங்க. அவர் போகிறாரு. அவர் ரெண்டு பேருக்கு நீங்கள் அந்த அறிவை கொடுத்துருக்கிறீங்க. உங்களோட அதே அனுபவம் யாருக்காவது வருமானா வரவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு பேரில் ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு பேருன்னு சொல்கிறேன். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் ரொம்ப வருஷமாக டீ குடிக்கிறவராக இருப்பார். அவர் ஆயிரம் டீ டேஸ்ட் பார்த்துருப்பார். அவர் இதை பார்க்கும்போது ம் சரவணன் சொன்னது அந்தளவுக்கு ஒன்றும் பெரும் பெருசாக இல்லை, ஏன்னா நான் என்னோடய லிஸ்ட் ஆஃப் அனுபவம் வந்து ஆயிரம் டீ அனுபவம் எனக்கு இருக்குது. அப்போ வந்து இந்த ஆயிரத்தை கம்பேர் பண்ணி தான் அந்த அனுபவத்தை நான் அனுபவிப்பேன். அந்த இன்னொரு ஆள் சொன்னேன் இல்லையா, அவர் எப்படி அனுபவிப்பார்னா, அவர் டீ இது வரைக்கும் குடித்ததே இல்லை, என்னமோ சரவணன் சொல்கிறாரு, போய் பார்ப்போம், குடிச்சு தான் பார்ப்போமேன்னு அது என்னமோ டீ கொடுங்க சார், நம்ம முதல்ல டீ குடிக்க போகிறேன்னு குடிப்பார். அவரோட அனுபவம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் அனுபவம் வந்திருக்குமா? வந்திருக்காது. அவரை புது புதுசாக தோன்ற இது என்ன டேஸ்ட்டோ, இதைத்தான் டீன்னு சொல்கிறாங்களா, இது நல்லா இருக்கான்னு தெரில, இல்லைன்னு சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பார். இதுவே அவர் கொஞ்ச நாள் குடிக்க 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 அது கம்பேரிஷனில். அப்போ அனுபவம் பாருங்களேன், என்னுடைய கடந்த கால நினைவுகளோ இருந்ததுன்னா அதை வச்சு ஒரு முடிவு எடுப்பேன். அனுபவங்கள் இருந்ததுன்னா அந்த அனுபவத்தை நான் அறிவை மாற்றிருந்தேன், ஆயிரம் டீ குடித்தேன், ஒவ்வொரு டீக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது அப்படின்னு அறிவை மாற்றி வச்சுருந்தேன்னா அந்த அனுபவத்தை நான் ஒரு எடை போடுவேன். புதுசாக ஒன்றுமே இல்லை, ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறேன்னா அவனோட அனுபவம் வேறு மாதிரி இருக்கும். அப்போ உண்மையிலேயே உங்கள் அனுபவத்தை உங்களை தவிர யாருமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இதே அறிவை கொடுக்கலாம். அதுதான் உள்ள வித்தியாசம். நீங்கள் இதை டிஸ்கஸ் பண்ணுற உண்மையான டாபிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கேள்வி. எனக்கு ரெண்டு நாள் ஆசையாக இருந்தது இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ட்டு. எனக்கு லேட் ஆகிடுச்சு. ம் சார், அனுபவம் அபரோக்ஷம் சார். அனுபவம் பரோட்சம் சொல்ல முடியாது. இப்போ சரவணன் வந்து டீ குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு, நான் இந்த மாதிரி குடித்தேன், நல்லா சுவையாக குடித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட அனுபவம் அந்த அறிவு வந்து நம்ம பரோட்சமாக தெரிஞ்சு வச்சுக்கிறோம். நீங்கள் நேரடியாக அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அனுபவத்தை பெற்றீங்க. அப்போ நீங்கள் அபரோக்ஷமாக கிடச்சிருது. அனுபவம் இருக்கிற இடம் வந்து அபரோக்ஷந்தான். நீங்கள் நேரடியாக அபரோக்ஷனாலே நேரடியாக எந்த விதமான இடைத்தடை தடையும் இல்லாமல் அனுபவிக்கிறது தான் அனுபவம்னு சொல்கிறது. அந்த உணர்றது தான் அனுபவம். அப்போ அனுபவங்கிறது அபரோக்ஷம்தான். நான் கனடா சென்ற அனுபவத்தை அவர் அந்த அனுபவத்தை அறிவாக மாற்றி எனக்கு பகிர்ந்து கொள்கிறார். எனக்கு கடனா கனடா பற்றின அறிவு வந்துருச்சு. ஆனால் கனடா பற்றின அறிவு பரோட்சமாக தான் இருக்குது. அதை நான் அபரோக்ஷமாக மாற்றணுன்னா நான் அதை அனுபவிக்கணும். கனடாவுக்கு போயிட்டேன்னா அந்த அறிவு பரோட்ச அறிவு அபரோக்ஷமாயிடும். சரவணன் கரெக்டு தான், நியர்பைங்கிறது ஓகே தான். ஆனால் எக்ஸாக்ட்டுங்கிறது முடியாது. அந்த நியர்பைங்கிறதே நீங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணல, அறிவை தான் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். அது எல்லாத்துக்குமே நியர்பை இருக்கிறனால தான் இந்த உலகமே இருக்குது. நான் பச்சைன்னு பார்த்து ஒரு அனுபவத்தை வந்து புரிஞ்சு வச்சுருக்கிறேன். எல்லாருமே அதை பச்சைன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் சிக்னலை வந்து பச்சை போட்டால் தான் போகிறோம். எல்லாரோட அனுபவம் வந்து நியர்பை இருக்கிறனால தான் நம்ம இந்த உலகமே இயங்கிட்டு இருக்குது, நம்மளோட உலகம். அதில் எக்ஸாக்டாக நான் பார்த்து திக் பச்சையை பார்த்தோமா இல்லை கொஞ்சம் கம்மி பச்சையை பார்த்தோமான்னு நம்மளால் வந்து தெரியாது. அது அவங்களுடைய அனுபவத்தை அனுபவம் தான் சொல்ல முடியும். அவங்களோட பெர்செப்ஷன் தான். அவங்க அனுபவத்தை நான் போய் பார்க்கவும் முடியாது. நான் பார்த்த பச்சை எப்படி உத்து பார்த்தீங்களோ நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு நான் செக் பண்ணவும் முடியாது. உங்களோட அதே அனுபவத்தை உங்களுக்கு கிடச்சதான்னு செக் பண்ண முடியாது. ஆனால் நியர்லெஸ் நியர்பை நீங்கள் சொல்கிறது நியர்பைக்கு போக முடியும். ஆனால் ஒரே விஷயந்தான், அனுபவத்தை நீங்கள் கொடுக்கலை, பகிரலை. அனுபவத்தால் பெற்ற அறிவை தான் பகிர்ந்தீங்க, அறிவை தான் கொடுத்தீங்க. அந்த அறிவை பயன்படுத்தி அவன் அந்த அனுபவத்தை பெறுகிறான். இப்படி தான் நம்ம ஸ்கூல்லேருந்து எல்லா கல்வியும் இந்த உலகத்தை வாழ்கிறது எல்லாமே இது தெரிஞ்சுக்கிறோம். எல்லோரும் ஒரு நியர்பை அனுபவத்தில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். என் கண்ணுக்கு வந்து இது ரோடு தெரியுது, இது மேடாக இருக்குது, இது முள்ளாக இருக்குது, குத்துனா வலிக்குது அப்படிங்கிற அனுபவம் தான். முள் குத்துனா எனக்கும் அதே அனுபவம் தான், உங்களுக்கும் அதே அனுபவம் தான். ஆனால் நீங்கள் நீங்கள் அனுபவத்தை கொடுக்க உங்கள் அனுபவத்தை நான் அதை பெறல. எனக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், ஆனால் நியர்பை ஒன்றா தான் இருக்கும்.
சரவணன், உங்கள் கொஷின் ரொம்ப நல்ல கொஷின்னு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு பதில் சொல்கிறேன். இப்போ அனுபவம் அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஐம்புலன்கள் மூலமாக நமக்கு கிடைக்கிற ஒரு விஷயம், அதை வந்து மனசுக்குள்ளே ஒரு ஒவ்வொரு ஜீவனும் அவங்களோட அந்த கரணத்தின் அடிப்படையில் அந்த அனுபவத்தை அறிவாக மாற்றி வச்சுருக்காங்க. இப்போது நீங்கள் குடித்த டீயோட அனுபவம் உங்களுக்குள்ள ஃபஸ்ட்டு ஐம்புலன் மூலமாக மனசுக்கு போய் இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு டேகோட புத்தியிலிருந்து ஓ எனக்கு விருப்பம் அப்படின்னு சித்தத்தில் பதிவாயிருக்கு. இந்த அனுபவம் சித்தத்தில் அறிவாக பதிவாயிடுச்சு. இன்னொரு முறை குடிக்கும்போதும் இதே அறிவு உங்களுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் பதிவாயிட்டே இருக்குது. இதை வந்து நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறீங்க, இந்த டீ நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்க வந்து அந்த டீயை குடிக்கும்போது அவங்க மனசில் ஏற்கனவே அவங்க சித்தத்தில் என்ன பதிவாயிருக்கோ அது கூட கம்பேர் பண்ணி பார்க்கும். அப்போ அந்த கம்பேரிசன் நடக்கிற இடம் வந்து புத்தி. ஓகே, இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, இவர் சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அது ஓகே பண்ணிவிட்டு அவங்க சித்தத்துலேயும் அது இன்னொரு அறிவாக பரி பதிவாகும். சரவணன் சொன்ன டீ அப்படின்னு அது பதிவாயிடும். இந்த ஸ்ரீராம் சொன்ன மாதிரி யாருமே டீ டீங்கிற டேஸ்ட்டே பார்க்காத ஒருத்தருக்கு அது புது ஒரு அறிவாக பதிவாயிருக்கும். அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு அறிவை தான் நம்ம கொடுக்குறோம், அனுபவத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே மட்டுமே சுவைக்கிறீங்க.